Poetry out loud அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. அது வெளிநாடுகளில் அது ரொம்ப அழகாக இயற்றிட்டு இருக்காங்க. கவிதையை இயற்றியவங்களே வந்து அந்த ஆத்மார்த்தமாக பாடுவாங்க, அது பேசுவாங்க, இன்ஃபேக்ட் அதை ரெசிட் பண்ணுவாங்க. அதோட பின்னணியில் வந்து ஒரு மெல்லிய இசை இருக்கும். அது கவிதை பிரியர்களுக்கு வந்து அது ஒரு சுகானுபவம். இந்த விஷயத்தை நான் எங்கேயும் சர்ச் பண்ணி சொல்லலை, எனக்கு சொன்னதே சாரு சார் தான். இதை சொன்னதுக்கு அப்புறமா நாங்கள் ஒரு விஷயத்தை யோசித்தோம். ஸோ ஏன் அதே மாதிரி ஒரு சுகானுபவத்தை முதல் முறையாக ஒரு இலக்கிய மேடையில் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசித்தோம். ஸோ அந்த அடிப்படையில் இப்போது அவரோட பெஸ்டான ஒரு புத்தகத்திலிருந்து பெஸ்டஸ்ட் வரிகளை ஒரு பின்னணி இசையில் இப்போ நம்ம கேட்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முதல் முறையான ஒரு புதுமையான ஒரு முயற்சி.
ஒன்றும் பெருசாக எதிர்பார்க்காதீங்க. மனுஷபுத்திரனோட கவிதை வெளியீட்டு விழாவில் ஒரு கவிதை வாசித்தேன். அதனால ஆராத்தும் கொஞ்சம் பொறாமையில் என்னோட கவிதையை வாசிங்க, நீங்கள் கவிதையை எழுதலைங்களே சீனி அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி உங்கள் கவிதையை வாசிச்சிருங்களேன் அப்படின்னாரு. அதனால் நம்ம அது அதனால் அங்கே வாசித்தது வந்து ஒரு நமக்கு 9:45க்கு தான் மைக்கு கிடச்சிது. அப்போ பேசுகிறதுக்கு ஒன்றும் முடியல, எல்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க, நானும் தூங்கிட்டு இருந்தேன்னா சரி அப்போ ஒரு கவிதையை வாசிச்சுட்டு போயிடுவோம்னு நினச்சேன். சரி அது ஒரு ரொம்ப யூடியூப்பில் எல்லாரும் ரசித்து கேட்டதுனால நம்ம இங்கேயும் ஒரு கவிதையை வாசிச்சிருவோம் அப்படின்னு. வார்த்தைகளால் ஆனது வாழ்க்கை, வார்த்தைகளால் ஆனது காதல், வார்த்தைகளால் ஆனது மொழி, வார்த்தைகளால் ஆனது கவிதை, வார்த்தைகளால் ஆனது உயிர் மூச்சு, வார்த்தைகளால் ஆனது கண்ணீர், வார்த்தைகளால் ஆனது பால் வீதி, வார்த்தைகளால் ஆனது கலவி, வார்த்தைகளால் ஆனது சிநேகம், பயம், அன்பு, நம்பிக்கை, துரோகம், பசி, பட்டினி, கொலை, குருதி, தற்கொலை, நினம், சளி, துவேஷம், சீழ், தியாகம், கற்பு, காமம், வலி, சாகசம், வெறி, அனுபூதி, உல்லாசம், பரவசம், துக்கம், பித்தம், பிரமை, கலை, போர், தத்துவம், ஒளி, அறிவு, சௌந்தரியம், இருள், ஆகாயம். வார்த்தைகளாலானது குரல், வார்த்தைகளாலானது முலை, வார்த்தைகளாலானது நாபிச் சுழியிலிருந்து கீழிறங்கும் ரோமக்கோடு, ஈரம் பளபளக்கும் உதடு, செவ்வரி ஓடிய கண், புடைத்து தெரியும் பச்சை நரம்பு, பிருஷ்டம், உமிழ்நீர், நுதல், புருவம், கன்னக்கதுப்பு, சுரோனிதச் சுவை, கூந்தல், இமைப்பீலி, தோள், தொடை, மச்சம், அக்குள், நாசி நுனி, கைகளின் ரேகை, இடுப்பின் வளைவு, முதுகு, செவி மடல், கணுக்கால், நிதம்ப குழி, விரல், மணிக்கட்டு, பாதம், பின்கழுத்து. வார்த்தைகளாலானது, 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 வார்த்தைகளாலானது வார்த்தை. எனது ஜன்னலுக்கு வெளியே கடல் இல்லை, நிலவோ நட்சத்திரங்களோ மேக கூட்டங்களோ இல்லை. சூன்யத்தின் மௌனம் ததும்பிய கல்லறை தான் இருக்கிறது. எனது பிறந்த நாளில் நீ வருவாயென வாங்கி வைத்திருந்த பூச்செடி என்னிடம் சொன்னது, கல்லறைகளின் ஊடாக இருக்கிறது உனது பெயர் பொறித்த கல்லறை என. சொல்லிவிட்டு மரித்து போன அந்த பூச்செடிக்கு நீரூற்றி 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 உயிர்ப்பிக்க முயல்கின்றேன். ஒவ்வொரு இலையாக காய்ந்து காய்ந்து வீழ நம்பிக்கை தளராமல் நீரூற்றல் தொடர்கிறது. செத்துவிட்ட செடிக்கு நீரூற்றும் பித்தனென நகைக்கின்றான் நண்பன். மரணத்துக்கும் சித்த பிரமைக்கும் இடையே ஊடாடி கொண்டிருக்கிறது எனது உயிர். ஜன்னல் கம்பிகளுக்குள்ளிருந்து பீடி புகைத்தபடி தேடுகின்றன கண்கள் எனது பெயர் பொறித்த கல்லறையை. சூனிய வித்தையை என் மீது ஏவி விட்டிருக்கும் சூனியக்காரி நீ. நீர்வழிப்படும் புனையாய் மிதந்து கொண்டிருக்கும் நீதான் என் உருமாற்றத்தையும் நிகழ்த்தியிருக்கிறாய். இப்போது அதீத நேசம் உன்னை கொல்லும், என்னை தொடராதே என்கிறாய். பட்டு போய்விட்ட செடிக்காகவும் துக்கித்து கதறும் எனது இருப்பில் உனது பிம்ப நிழல்கள் படிந்திருக்கின்றன. என்னை நீ நேசிக்கவில்லையா என கேட்டேன். இல்லை எனச் சொன்னது உனது குரல். எனது கண்களை பார்த்து இதை சொல்வாயா? பதிலொன்றும் சொல்லாமல் கேவலுடன் கண்ணாடியுள் சென்று கனவாய் ஒளிந்து விட்டாய். கண்ணாடியுள்ளிருந்து உன்னை விடுவிக்கும் மாயாஜாலம் ஏதும் அறியாத நான் உனது மௌன இரைச்சல் செவிகளில் கிழிபட உன் ஞாபகங்களற்று மலையடிவாரமாய் நீண்டிருக்கும் எனது தனிமையின் வாடை படிந்த நிலவெளி ஒன்றுக்கு கிளம்ப எத்தனித்தேன். கிளம்பும் வேளையில் நரம்புகள் அதிர்ந்தன, குருதி நாளங்கள் வெடித்து தெரித்தன, எலும்புகளை துளைத்து ஊடுருவியது வலி.
சுயத்தின் இருப்பை உன் கருவிழி வளையத்துள் தொலைத்து விட்ட பின் பிரிவது எங்ஙனம்? அண்ட பெருவெளியில் மிதக்கும் துகள்களின் சந்திப்பு கால வெளி புள்ளியொன்றில் நிகழ, ஆளற்ற ரயில் நிலையத்தில் சிமெண்ட் பெஞ்ச் ஒன்றில் நீ தரித்திருக்கிறாய். மற்றொரு பெஞ்சில் அமர்ந்து கவிதை எழுதி கொண்டிருக்கும் நான். பார்வைகள் சந்தித்தும் அடையாளம் காண்பதில்லை நீ. எழுந்து நின்று பிளாட்பாரத்தின் விளிம்பு வரை சென்று திரும்பி வந்து அமர்கிறாய். ஏன் இந்த பதற்றம்? காத்திருத்தலின் முடிக்கவில்லை நீ. காத்திருத்தலின் காரணத்தில் பதியவில்லை மனம். கவிதை தொடர்கிறது. காத்திருத்தலும் பதற்றமும். கவிதையே நிஜமாகி நிஜத்தை கனவாக்கியது. கவிதையே நிஜமாகி நிஜத்தை கனவாக்கியது நிஜமா? நிஜத்தின் நிழலா? நிழலின் கனவா? கனவின் கவிதையா? ரயில் நிலையத்தை யாரோ இடித்து போட்டிருக்கிறார்கள். அழுது அழுது ஓயவில்லை கவி, இருப்பே இல்லாது போகுமோ என. கருத்த நிறத்தில் குட்டி குட்டியாய் முயல் ரோம மென்மை கொண்டிருக்கும் முளைக்கீரை விதைகளை அலைந்து அலைந்து பழகும் கைகள் ஸ்பர்சத்தின் காம பரவசம் விரல்களில் பரவ கடல் மணலில் வெறும் காலில் நடந்திருக்கிறாயா? மழைத்துளியின் ஊசிமுனை குத்தல் உன் மேனியில் உணர்ந்திருக்கிறாயா? தக்காளி செடியின் வேருக்கருகில் பன்றி எருவை போடுகிறான் சிறுவன். வேலியற்ற தோட்டத்தை ஹதம் செய்தன சில ஆடுகள். இளமையில் கண்டது இருப்பின்மையின் அபத்தம். ரயில் நிலையத்தை யாரோ இடித்து போட்டிருக்கிறார்கள். ஏகாந்தத்தின் விளிம்பில் வட்டமடிக்கும் ஒற்றை பறவை. மலையடிவாரத்தில் மறையும் சூரியன். கூட்டுக்கு திரும்பும் பட்சிகளின் சப்தம். சர்ப்பங்களாய் நீண்டு ஓடும் தண்டவாளங்கள். தக்காளி செடியின் மனத்தில் ஜெனியின் ஞாபகம் கனவாய் ஒளிர்கிறது என்பதாக கவிதை தன் முதல் வாக்கியத்தை எழுதத் துவங்குகிறது. மரண வெளி குறிப்புகள். எனக்கென கிடைத்த பதுங்கு குழியில் உறக்கமும் விழிப்புமற்ற நிலையில் மூழ்கி கிடந்து யானியின் இசை வழி மேலேறி வெளிப்போந்தேன். முன் மதியத்தில் திண்ணையொன்றில் அமர்ந்திருக்கும் சிறுவனாய் வெயில் காய்ந்து கொண்டிருக்கிறது. தன் காதலனை முத்தமிட்டபடி சிதறி கிடக்கும் ஒரு பெண்ணின் சடலம். நட்சத்திரங்களற்ற ஒற்றை நிலவாய் தனித்து கிடக்கிறது குழந்தையின் கொலுசு ஒன்று.
சிதறுண்ட முகம் ஒன்றில் விரைத்து கிடந்த விழிகள், தொலைதூரத்து நாயின் ஊளை, உறைந்து கிடக்கும் குருதி படலம், உனது காலத்தை கவிதையில் பிடி என்றது குட்டி இளவரசியின் குரல். காலத்தை கவிதையில் பிடிக்கலாகுமா? உயிர் சடலங்கள் இலக்கற்று நடந்து கொண்டிருக்கும் காலம் இது. தலையற்ற முண்டம் ஒன்றில் குத்திட்டு நின்ற ஆண்குறி கண்டு விக்கித்து ஒதுங்கினேன். காதலை பாடும் முட்டாள் கவிகளின் ஆணுறுப்புகளை அறுத்தெறியுங்கள் என கோஷமிட்ட பெண்ணியவாதியின் ஞாபகம் தொற்ற நடை துரிதமாயிற்று. என் குட்டி இளவரசியின் காலடி தடங்களின் கீழே புதைந்துவிட விருப்பமுற்று அவளின் பூமியின் ஈரம் தோய்ந்த சுவாசக்காற்று இந்த பிரேத வெளியில் கலந்து கிடப்பதாய் பாவனை கொண்டு தேடலுற்ற போது சவங்களினூடே குழந்தை ஒன்று அழுதபடி தவழ்ந்து வரக் கண்டேன். முந்தின பிறவியில் நீ என் காதலியாக இருந்தாய். அதற்கும் முந்தின பிறவியில் நீ என் தாயாக இருந்தாய். அதற்கும் முந்தின பிறவியில் நீ என் சகோதரியாக இருந்தாய். அதற்கும் முந்தின பிறவியில் நீ என் சாமுண்டி தெய்வமாக இருந்தாய். அதற்கும் முந்தின பிறவியில், முந்தின பிறவியில், முந்தின பிறவியில் யுக யுகாந்திரமாய் நான் உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் சொன்னாய், அடுத்த பிறவியில் நான் உனக்கு மகளாய் பிறப்பேன் என. நம்பி கிடந்தேன். பிறக்கப் போகும் மகளைப் பற்றி நட்சத்திரங்களிடம் சொல்லி வைத்திருந்தேன். நிலவிடமும் தான். முதுகில் உன்னை சுமந்தபடி வனங்களில் திரிவதாக கற்பிதம் கொண்டிருந்தேன். என்னை சுமப்பதால் உன் முதுகு பலப்படும் என என் செவிகளில் நீ கிசுகிசுத்து நகைப்பதாய் கனவு கண்டிருந்தேன். இயற்கையின் கோர விளையாட்டில் ஜனிக்கும் போதே சுவாசத்தை தொலைத்துவிட்டு மரணித்து கிடக்கிறாய். மூடி கிடக்கும் உன் பச்சிளம் விரல்களை முத்தமிட்டேன். கண்ணாடி துண்டினால் எனது உடலை கிழித்து கொப்பளித்து வழியும் குருதியினால் உன்னை குளிப்பாட்டினேன். எனது ஒற்றை கண்ணை பிடுங்கி உனது மூடிய விரல்களுக்குள் பொதித்தேன். மரணித்தே பிறந்தாலும் பூமி கருவறைக்குள் உன்னை இறக்கும் முன் நான் உனக்கு ஒரு பெயரிட்டாக வேண்டுமென மூதாதையர் குரல் ஒலிக்க திடுக்கிட்டேன். என்ன பெயர் வைக்கலாம் என யோசித்து குழம்பினேன். வழிப்போக்கனாய் வந்த கடவுள் சொன்னான், உன் பெயர் ஜெனசிஸ் என. Jenny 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 Jenny. உச்சி முதல் பாதத்தின் விளிம்பு வரை முத்தித்து கதறினேன். உன் திருப்பவள வாய் திறந்து என் பேர் சொல்லி அழைப்பாயோ? கமல கண் திறந்து என்னை காண்பாயோ? திருமலர் பாதத்தால் என்னை உதைப்பாயோ? உன் தீண்டலின் சுகமும் பவளவாய் சுவையும் என் ஞாபகம் பற்ற ரணத்தின் வலியில் கதறலானேன்.
நன்றி.
இருந்தது அப்படின்னு சொல்லவே முடியாத ஒரு அனுபவத்தை இன்னும் ஒரு தடவை ஒரு பெரிய கரவொலியோட அப்ரிஷியேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Thank you so much Charu, thank you so much. அவரோட குரல் ரொம்ப நல்லா இருந்ததுல, அவரோட குரல் அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நிறைய பேர் அதை ரெக்கார்ட் பண்ணாங்க.